அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தரக்கூடிய ஜும்ஆவுடைய தினத்தில் நாம் ஓதி முடித்து கொள்ள வேண்டிய மிகவும் எளிமையான ஒரு சிறந்த திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை இந்த நாள் முடியறதுக்குள்ள, ஜுமாவுடைய இருள் முடியறதுக்குள்ள நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் முந்நூறு முறை ஓதி முடிச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு. இந்த திக்ரை நானும் ஓதியிருக்கேன். எனக்கும் அல்ஹம்துலில்லா ஒரு வாரத்தில் ஒரு பெரிய தேவையை அல்லாஹ் எனக்கு நிறைவேற்றி தந்தான். இன்னும் நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, பெரிய அமல்கள் எங்களால் செய்ய முடியறதில்ல, எங்களுக்கு அவ்வளவா குர்ஆன் ஓதவும் தெரியாது, இன்னும் பீரியட்ஸ் டயத்தில் ஓதக்கூடிய ஒரு அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதற்கு இந்த அமல் மிகவும் பொருத்தமாக இருக்கும். எனவே இந்த திக்ரை யார் வேணாலும் ஓதிக்கலாம், எந்த நேரத்திலும் ஓதலாம். இன்னும் ஜுமாவுடைய தினத்தில் ஓதுனீங்கன்னா இன்னும் சிறப்பு. இன்றைய ஜுமாவுடைய தினத்தில் ஓதி பாருங்கள், நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்வீங்க, நான் இந்த திக்ரை தான் ஓதுனேன், என்னோட பெரிய தேவையை அல்லாஹால கபூலாக்கி தந்தான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் பலன் கிடைக்கக்கூடிய அந்த திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். இந்த அனைத்தையுமே நீங்கள் சேர்த்து தான் ஓதணும். அதாவது ஒவ்வொரு முறையும் நீங்கள் பிஸ்மில்லாவை சேர்த்து தான் இந்த மூன்று திக்ருகளை நீங்கள் சொல்லணும். இதே போல் முந்நூறு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இன்னும் இந்த யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஜுமாவுடைய தினத்திலும் நீங்கள் கண்டிப்பாக ஓதிட்டு வாங்க. ஏன்னா இந்த திக்ருக்கும் ஜுமாவுடைய நாளுக்கும் அவ்வளவு சிறப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் உட்கார்ந்து ஒரு அமல் செய்ய முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களோட வேலைகளை பார்த்துக்கிட்டே கூட இந்த திக்கரை ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் விட்டுறாதீங்க. எந்த அளவு அதிகமாக ஓத முடியுமோ அந்த அளவு ஓதுங்க. அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் கருணையும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் எந்த தேவையில் இருக்கீங்களோ அந்த தேவையை உணர்ந்து அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான். இது அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய திக்ரு, இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு பதிலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ரு. ஏன்னா இந்த ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண வார்த்தையே கிடையாது. இதுதான் இஸ்முல் ஆலம். இதை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருக்கோம். இன்னும் ஒவ்வொரு முறையும் பிஸ்மில்லா சொல்கிறது அப்படிங்கிறதும் இன்னும் மிகுந்த சிறப்பு நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா பிஸ்மில்லாக்கே ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதை நம்ம தனியாக திக்ரு செஞ்சாலே நம்மளோட தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த திக்ரோடு சேர்த்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஓதும் போதும் அதற்கான நற்கூலியையும் சிறப்புகளையும் இன்னும் நன்மைகளையும் அல்லாஹ் தருவான். எனவே இன்றைக்கு ஜுமாவுடைய இருள் முடியறதுக்குள்ள இன்ஷா அல்லாஹ் முந்நூறு முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக அடுத்த வாரம் ஜுமாவில் நீங்கள் சொல்வீங்க, என்னோட பெரிய தேவையை அல்லாஹ் கபூலாக்கி தந்தான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்தையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.